மூட்டு மாற்று அறுவை சிகிச்சையில் ஏ.ஐ ரோபோட்டிக் சிகிச்சை உள்ளிட்ட நவீன ஆர்த்தோ தொடர்பான சிகிச்சை குறித்த கருத்தரங்கம் ரெக்ஸ் மருத்துவமனை சார்பாக நடைபெற உள்ள இதில் பல்வேறு மாநிலங்களிலிருந்தும் முன்னூறுக்கும் மேற்பட்ட எலும்பியல் மருத்துவ நிபுணர்கள், ஆராய்ச்சியாளர்கள் கலந்து கொள்ள உள்ளதாக மருத்துவர் ரெக்ஸ் தகவல். கோவை பூ மார்க்கெட் பகுதியில் செயல்பட்டு வரும் ரெக்ஸ் ஆர்த்தோ மருத்துவமனை சார்பாக ஒவ்வொரு ஆண்டும் ஆர்த்தோ சிகிச்சையில் சர்வதேச அளவிலான நவீன மாற்றங்கள் குறித்து தெரிந்து கொள்ளும் வகையில் கருத்தரங்கம் நடைபெற்று வருகிறது. அந்த வகையில் இந்த ஆண்டு கோவை அவினாசி சாலையில் உள்ள ரெசிடென்சி ஹோட்டல் அரங்கில் முழங்கால் மூட்டு மாற்று அறுவை சிகிச்சையில் தற்போதைய புதிய கருத்துக்கள் எனும் தலைப்பில் கருத்தரங்கம் நடைபெற உள்ளது. இந்நிலையில் இது குறித்த செய்தியாளர்கள் சந்திப்பு ரெக்ஸ் ஆர்த்தோ மருத்துவமனை வளாகத்தில் நடைபெற்றது.
Doctor Rex Rex Ortho Hospital chief doctor பேசுகிறேன். இருபத்தி ரெண்டு செப்டம்பர் மாதம் ஹோட்டல் ரெசிடென்சியில் current trends in knee replacement சொல்லி மூட்டு மாற்று அறுவை சிகிச்சை ஒரு கான்ஃபரன்ஸ் நடத்துகிறோம். அதில் ஆர்த்தோபெடிக் டாக்டர்ஸு த்ரூ அவுட் இந்தியா வந்து ஒரு முந்நூறு பேர் வர்றாங்க. அது கூட ஃபிசியோ ஃபிசியோதெரபிஸ்ட்டு, ஃபிசியாட்ரிஸ்ட்டு, மற்ற ஸ்பெஷலிஸ்ட்டும் வர்றாங்க. இது முக்கிய காரணம் என்னன்னாங்க, இது வந்து ஆர்த்தோபெடிக் டாக்டர்ஸ்க்கு அப்டேட்ஸ், இப்போ லேட்டஸ்ட்டாக ரொபோட்டிக் சர்ஜரியில்.